Hello மக்களே, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான இறால் வறுவல், இறால் தோசை செய்யலாமா? இறாலை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் நிறையா தனி மிளகாய் தூள், உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு நம்மளோட இறால் எல்லாத்தையுமே வச்சு ரெண்டு பக்கமே திருப்பி விட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் எடுக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ண இறால் மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்குனிங்கன்னா, இந்த வாரம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இறால் ஃப்ரை வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் சாம்பார் ரசத்து கூட இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு டிப்புமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி மீன் வறுத்தது, இறால் வறுத்த தோசைக்கல்லில் அந்த மசாலா இருக்கப்பவே ஒரு கரண்டி தோசை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. கல் தோசை மாதிரி விட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அந்த தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாது. இப்போ நம்ம இறால் தோசை தான் வந்து செய்ய போகிறோம். ஒரு கரண்டி மாவு வந்து சேர்த்துருக்கேன். அதை வந்து தேய்ச்சி விடாதீங்க, கல் தோசை மாதிரி அப்படியே இருக்கட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துட்டு எண்ணெய் எதுவுமே வந்து சேர்க்காதீங்க. நம்ம தோசைக்கல்லே எண்ணெய் இருக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான இறால் தோசை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.